அண்மையில் நடிகர் கமல்ஹாசன் தக் லைஃப் என்னும் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கன்னட நடிகர் ராஜ்குமாரின் மகனும் கன்னட நடிகருமான சிவராஜ்குமாரை சுட்டிக்காட்டி, நாமெல்லாம் ஒரு தாயின் பிள்ளைகள், தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம் என்று ஒரு பொதுவான கருத்தை தெரிவித்தார். இதற்கு கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா உட்பட பலரும் இதனை அரசியலாக்கி கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று போராடி வருகின்றனர். மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள் தென்னிந்திய மொழிகளை ஆராய்ந்த போது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு போன்ற மொழிகளுக்குள் ஓர் ஒற்றுமை இருப்பதை உணர்ந்து தமிழிய மொழி குடும்பம் என்று அதனை அறிவித்தால் மற்றவர்களுக்கு ஒரு மனத்தடை ஏற்பட்டுவிடும் என்பதை கருத்தில் கொண்டு திராவிட மொழி குடும்பம் என்ற ஒரு பொதுவான சொல்லால் அறிவித்தனர். ஆனால் திராவிடம் என்ற சொல்லை ஆந்திரரும் கன்னடரும் மலையாளியும் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளாத நிலையில் தமிழ்நாட்டில் வாழும் தெலுங்கர் மட்டும் திராவிடம் என்ற சொல்லை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டு அரசியலிலும் கோலோச்சி வருகின்றனர். அவர்களின் அரசியலுக்கு இந்த திராவிடன் என்ற சொல் தேவைப்படுவதால் அதனை வைத்து இங்கு அரசியல் செய்கின்றனர். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஆபத்து நேரும் முக்கியமான நேரங்களில் திராவிடர்கள் ஆட்சியில் இருக்கும்போது அமைதி காப்பார்கள். அதே நேரம் எதிர்க்கட்சியாக இருந்தால் பொங்குவார்கள். திராவிட அரசியலை உற்று நோக்குபவர்களுக்கு இந்த உண்மை புரியும். கமலஹாசனின் கருத்துக்கு கர்நாடக முதல்வரும் துணை முதல்வரும் கன்னடர்களாக இருந்து எதிர்வினை ஆற்றும் போது தமிழ்நாட்டை ஆள்பவர்கள் தமிழராக இருந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் திராவிடராக இருக்கும் முதல்வரும் துணை முதல்வரும் அமைதி காக்கிறார்கள். இந்த அமைதிதான் எதிரிகளுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து விடுகிறது. ஒரு மொழியில் உள்ள எண்ணு பெயர்களை ஆராய்ந்தாலே போதும், அந்த மொழி எந்த மொழியிலிருந்து வந்தது என்பதை அறிந்து கொள்ளலாம். இதோ தமிழ் மற்றும் கன்னட மொழிகளில் உள்ள எண்ணு பெயர்களுக்கான சான்றுகள். தமிழில் 1, கன்னடத்தில் 1, 2 2, 3 3, 4 4, 5 5, 6 என்பது கன்னடத்திலும் 6 தான். 7 7, 8 8, 9 9, 10 10, 100 என்பது கன்னடத்திலும் 100 என்றே உச்சரிக்கப்படுகிறது. 1000 என்பதை சாவிரா என்று உச்சரிக்கிறார்கள். மேற்கண்ட எண்ணி பெயர்களில் தமிழின் உச்சரிப்புக்கும் கன்னடத்தின் உச்சரிப்புக்கும் சிறு சிறு வேறுபாடே உள்ளது. எனவே கன்னடத்துக்கு தமிழ்தான் தாய்மொழி. இதை ஏற்றுக்கொள்ள கன்னடர்களின் ஈகோ தடுக்கிறது. அவர்களின் ஈகோ தடுப்பதால் மெய் பொய்யாகி விடாது. தமிழின் சேய்மொழிதான் கன்னடம். இந்த விடயத்தை பொறுத்தமட்டில் கமல்ஹாசன் சரியாகத்தான் சொல்லியுள்ளார். எனவே அவர் எந்த நிலையிலும் யாரிடமும் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. அங்கே தமிழர்கள் வாழ்கிறார்கள் என்றால் இங்கேயும் கன்னடர்கள் வாழ்கிறார்கள் என்பதை அவர்களும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.